தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் ஐந்தாவது சங்கீதம் வசனம் பதினொன்று. உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காகவும் புதிய கிருபைக்காகவும் புதிய ஆசீர்வாதத்துக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, கர்த்தர் கொடுத்த இன்றைய நாளுக்குரிய வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்மை நம்புகிற யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிக்கத்தக்கதாய். ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை நம்பட்டும் ஆண்டவரே, உம்மை நம்பட்டும், உம்மேல விசுவாசம் கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனிதர்களை நம்புவதை பார்க்கிலும் ஆண்டவரே கர்த்தர் பேர்ல பற்றுதலாய் இருப்பது நலம் ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே அப்பா ஆபிரகாம் தேவனை நம்பினது போல உம்முடைய பிள்ளைகள் நம்பட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆதி தகப்பன்மார்கள் தேவனுடைய நாமத்தை பற்றி கொண்டது போல ஒவ்வொருவரும் பற்றி கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுவீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எந்நாளும் உம்முடைய பிள்ளைகள் சந்தோஷப்பட கர்த்தர் உதவி செய்வீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை நம்பி இருக்கிறவர்கள் ஆண்டவரே, உம்மை நம்பி இருக்கிறவர்களை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பீங்க. எந்த ஒரு பலவீனங்களா இருந்தாலும் கர்த்தர் அவைகளிலிருந்து நீக்கி போடுவீங்கப்பா ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை நம்புகிறவர்களுக்கு ஆண்டவரே அப்பா ஒரு நாளும் ஒரு குறைவில்லாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீங்கப்பா ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளை சந்தோஷமாய் நீர் ஆண்டவரே மகிழ்ச்சியோடு அவர்களை வைப்பீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை நம்பத்தக்கதாய், ஆழமான விசுவாசம் கொள்ளத்தக்கதாய், தடுமாற்றம் இல்லாத விசுவாசம் கொள்ளத்தக்கதாய் ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் மீது பற்றுதலாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.